திரு சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் ராமேஸ்வரம் காசிக்கு நடைப்பயணமாக செல்லும் பக்தர்கள் இன்று தேவகோட்டை கந்தசஷ்டி விழா கழகத்தில் வந்து தங்கியிருக்கும் பொழுது அவர்கள் உடன் எடுத்துச் செல்லும் வேலுக்கு பூஜை செய்யும் காட்சியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடுபவர்கள் வந்திருந்த பக்தர்கள் பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார்கள், அடியார்களும் பாட்டு பாடுகிறார்கள்.
நாவால் முருகன் பேர்பாடு கல்லும் முள்ளும் தைத்தாலும் நீ கந்தன் புகழை மறவாதே. கல்லும் முள்ளும் மலராகி நம் கால்களை தாங்கும் வழிதனிலே, நம் கால்களை தாங்கும் வழிதனிலே. முருகன் செந்தூர் முருகனப்பா, முத்தமிழ் வித்தகன் முருகனப்பா, முருகும்படியார் வெள்ளத்திலே அவன் ஒளியாய் நிற்பான் உள்ளத்திலே.
வந்திருந்த பெரியவர்கள் நடைப்பயண குழுவினரை வாழ்த்தி பேசும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
உள்ளிட்ட அடியார்களுக்கு என்னுடைய வணக்கங்கள், பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன் வாழ்த்துறேன்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை உங்க கண்ணால பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கீங்களே, அதுக்காக உங்களை வாழ்த்துகிறேன். அடியார்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அடியார் அடியார்னு கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம மாணிக்க வாசகர் சொல்லுவார், அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னும் பரத்தம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் சொல்லின்றேன். அதான் எனக்கு வேணும். எனக்கு என்ன பண்ணணும்னா அடியார் நடுவுல இருக்கணும்னு கேட்பாரு. இன்னைக்கு இந்த அடியார்கள் நடுவுல நம்மளும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அரசு அவர்கள் மிக திட்டமிட்டு இந்த ஒற்றை கவிஞர் அவர்கள் தொடங்கி வைத்தது இந்த காசி ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை பயணம். அதை தொடர்ந்து அடுத்தடுத்து நமக்கு காசி ஸ்ரீ காசிநாதன், தட்சிணாமூர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஒரு முறை என்று வைத்திருக்கிறார்கள். அதன்படி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த தடவை தொண்டு மனப்பான்மை உள்ள நம்ம ஊர் அனுமன் தொண்டன் யாருன்னா சோமசுந்தரம் அவருடைய தலைமையில இது போகுது. இந்த அடியார்கள் எல்லாம் அவருக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. குழுவா போற போது அந்த தலைவர் என்ன சொல்றாரோ அவர் எப்படி சொன்னாலும் சரி, அவர் சொல்றதை கேட்போம்னு ஒரு முடிவு எடுத்துட்டா வெற்றி தான். கொஞ்சம் முன்பின் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இதை எப்படி பண்ணிருக்கலாமே என்று நமக்கு தோன்றினாலும் நான் எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன். ஆனால் தலைவர் சொன்னதுதான் முடிவு, நாம் சரி செய்வோம் என்று முடிவெடுத்து எல்லோரும் அவர் பின்னே சென்று மிக வெற்றிகரமாக இந்த காசி யாத்திரையை நிறைவு செய்து விஸ்வேஸ்வருடைய திருவருளை பெற்று திரும்ப இங்கு வந்து எங்களுக்கெல்லாம் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு அதற்கு இறைவன் கூடவே துணை நிற்பான் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அதுவரையில வந்து அவர்களுக்கு அந்த மாதிரியான எண்ணம் இல்லை. சரி, இறைவன் அந்த வழியை கொடுத்துட்டா அந்த பயணம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வருஷங்கள் கடந்து.
நடைப்பயண குழுவினர் இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்பினால் கமெண்ட் செய்யவும்.
முருகா ஆனந்தம் ஆனந்தமே, முருகா ஆனந்தம் ஆனந்தமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அலங்கார மண்டபத்தில் மணியோசை கேட்டது ஆனந்தம் ஆனந்தமே.
Thank you very much.
அந்த மணியோசை கேட்டதும் மயிலொன்று ஆடுது ஆனந்தம் ஆனந்தமே.
மயிலாட்டம் காணவே வடிவேலன் வருகிறான் ஆனந்தம் ஆனந்தமே. அந்த வடிவேலன் துணையோடு வாழ்கின்ற நமக்கென்றும் ஆனந்தம் ஆனந்தமே. முருகானந்தம் ஆனந்தமே. அலையாடு செந்தூரில் விளையாடி நிற்பதும் ஆனந்தமா.